கார்த்திகை தீபம் சீரியல்ல கார்த்தி ரேவதியை காணான்னு தேடிக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. கார்த்தி ஒரு தடவை குழந்தைய காப்பாத்துன அந்த அம்மா தான் சொல்றாங்க, என் வீட்டுக்காரருக்கு இந்த விஷயம் தெரிஞ்சாலும் தெரியும், ஒரு நிமிஷம் இருங்க என் வீட்டுக்காரரை கூப்பிட்டு கேட்டு பார்க்குறேன்னு சொல்லி அவங்க வீட்டுக்காரரை கூப்பிடுறாங்க. அவங்களும் வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் இந்த சொட்டர் யாரோடதுன்னு கேட்குறாங்க. அவர் நான் தான் வாங்கினேன்னு பொய் சொல்கிறாங்க. பொய் சொல்லாதீங்க, இது என்னோட மனைவிதுங்கிறாங்க கார்த்தி. யோ பொய் சொல்லாதீயா, யாரோ கொடுத்தாங்கன்னு தானே சொன்னேன், உண்மையை சொல்லு. இவர் நல்ல மனுஷன், நேற்று நம்ம குழந்தைய காப்பாத்துனாங்கன்னு சொன்னனால இவர் தான் நம்ம குழந்தைய காப்பாத்தினார், இவருக்கு துரோகம் பண்ணிடாத, உண்மை என்னன்னு சொல்லு, அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணு. இதோ உங்கள் கார் நிற்கிது பாரு, இந்த கார் எடுத்துக்கிட்டு போய் அவங்க மனைவி எங்கே இருக்காங்கன்னு தேடி கண்டுபிடிச்சு குடியா, உனக்கு புண்ணியமாக போகட்டும்னு அந்த அம்மா கெஞ்சுறாங்க. அவங்க வீட்டுக்காரோட மனசு இலகுது. சரி வாங்க சார், அந்த பொண்ணை எங்கே கட்டி வச்சிருக்காங்கன்னு நான் கூட்டி போய் காட்டுறேன்னு சொல்லி அந்த இடத்துக்கு போகிறாங்க. அந்த குடோனுக்கு போய் பார்க்கும்போது மாயா அதுக்கு முன்னாடியே கார்த்தியும் அந்த ரவடியும் பார்த்ததுனால அந்த ரேவதியை வேறொரு இடத்துல கூட்டிகிட்டு போய் அந்த மலை உச்சியிலேருந்து தள்ளிருங்கன்னு சொல்லி ரவடிங்களும் ரேவதியை அவசர அவசரமாக அந்த மலை உச்சிக்கு இழுத்துக்கிட்டு போய் தள்ளுறதுக்காக போகிறாங்க.
ரவுடிங்க
என்னை யார் இப்படி தள்ள சொன்னா, என்னை ஏன் இப்படி எல்லாம் சித்திரவதை பண்ணுறீங்க, என்னை யார் கொல்ல சொன்னா, யார் சொன்னான்னு சொல்லுங்க சொல்லுங்கிறாங்க ரேவதி. இனி கொஞ்ச நேரத்தில் சாக போற, உனக்கு எதுக்கு இதை பற்றி உண்மையை தெரிஞ்சு நீ என்ன பண்ண போற, பேசாம வாயை மூடிக்கிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி இழுத்துக்கிட்டு போறாங்க. ரேவதி வரமாட்டேன்னு முரண் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அழுக்கட்டாயமா ரவுடிங்க இழுத்துட்டு போயிட்டு இருக்கிறாங்க. அந்த பக்கமா கார்த்தியை இன்னொரு ரவுடி இந்த பக்கமாக தான் போயிருப்பாங்க, வாங்க சார் இந்த வழியா போனால் தான் மலை உச்சிக்கு போக முடியும்னு சொல்லி கூட்டிகிட்டு போறாங்க. ரேவதியை எப்படியும் பார்த்து காப்பாத்திடலாம்னு நினைச்சு கார்த்தியும் அந்த மலைக்கரட்டு வழியா மேலே ஏறி போய்கிட்டு இருக்காங்க. கண்ணு கட்டின தூரத்துல ரேவதியை ஒரு 3 ரவுடிங்க இழுத்துக்கிட்டு வர்றதை கார்த்தி பார்த்துடுறாங்க.
அது ரேவதி
அதுதான் ரேவதி தான் மலை உச்சியிலேருந்து தள்ளுறதுக்காக இழுத்துட்டு வராங்க. மாயா சொன்னது சரியா போச்சு, மாயா செஞ்ச ஏற்பாடு தான் அதெல்லாம் அப்படின்னு நினச்சிட்டு கார்த்தி வெகு வேகமாக ஓட்டமாக ஓடி முன்னாடி நிற்கிறாங்க. டேய் நில்லுங்கடா அப்படின்னு சொல்லவும் எல்லாரும் திரும்பி பார்க்குறாங்க. இவ புருஷனுக்கு விஷயம் தெரிஞ்சு வந்துட்டான்டா, சீக்கிரமா இவளை தள்ளுங்கடா அப்படின்னு சொல்லி ரேவதியை தள்ளிடுறாங்க.
கார்த்தி
ரவுடிங்களை இழுத்து பிடிச்சு அடிச்சு தும்சம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பக்கமா ரேவதி தள்ளுன வேகத்துல மலைப்பாறையை நல்லா கிர்றன்னு இறுக்கி பிடிச்சிருக்காங்க. காலால மெட்டி பாக்குறாங்க, கையால அவங்க மெட்டி மெட்டி மேல வந்து பார்க்கலான்னு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க, முடியல. கார்த்தி அவங்களையெல்லாம் அடிச்சு போட்டுட்டு ரேவதியை காப்பாத்துறதுக்காக கை கொடுக்குறாங்க. ரேவதியும் கையை இறுக்கி பிடிக்கிறாங்க. கார்த்தி கையை இறுக்கி பிடிச்ச ரேவதி எப்படியோ மெட்டி மெட்டி மேல வந்துடுறாங்க. கார்த்தி ரேவதியை காப்பாத்திட்டாங்கன்னா அந்த பக்கமா நின்றுட்டு இருக்கிற மாயா பாத்துறாங்க. அச்சச்சோ, இந்த டிரைவர் பையனுக்கு இந்த ரேவதி இருக்கிற இடம் தெரியாதுன்னு நினைச்சேன், ஆனா எப்படியோ தெரிஞ்சு கண்டுபிடிச்சு வந்து இப்ப ரேவதியை காப்பாத்திட்டானே, இப்ப என்ன பண்றதுன்னு யோசிக்கிறாங்க.
ரேவதி
கார்த்தியை பாக்குறாங்க. நீங்க மட்டும் கரெக்டான நேரத்துல வந்து என்னை காப்பாத்தலைன்னா என்னோட நிலைமை என்ன ஆயிருக்குங்கிறாங்க. இந்த பக்கம் மாயா பார்த்துக்கிட்டு, ச்சே நாம ஒன்று நினைச்சா அது ஒன்று நடந்துருச்சு, இப்படி நடக்கும்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல. ரேவதியை ஆளை வச்சு எப்படியாவது மலை உச்சியிலேருந்து தள்ளி விட்டு அவளை சாகடிச்சிட்டோன்னா இந்த பழியை தூக்கி டிரைவர் மேலே போட்டுடலாம் அப்படின்னு நினச்சோம், நடக்காம போச்சு. ஆனால் இப்போ மட்டும் அவன் கண்ணில் பட்டும் அவ்வளவுதான், நம்மளை போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்து உள்ள தள்ளுனாலும் தள்ளிடுவான். அவன் கண்ணில் சிக்காம எங்கேயாவது மறைஞ்சு காணாத போயிடணும்னு ஓடி ஒளிறாங்க.
ரேவதி
கார்த்தியை பார்த்து அழுகுறாங்க. ஏன் ரேவதி அழுகுறேங்கிறாங்க. இவங்க யாரு என்னன்னே தெரியல, ஆனால் என்னை தூக்கிட்டு வந்து இப்படி கொல்லணும்னு நினச்சிருக்காங்களே, நான் யாருக்கும் எந்த பாவமும் செய்யலைங்கிறாங்க. இதெல்லாம் யார் செஞ்ச வேலைன்னு எனக்கு தெரியும், நான் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன்னு சொல்றாங்க கார்த்தி. யார் இப்படி பண்ணுனாங்கன்னு உங்களுக்கு தெரியுமாங்கிறாங்க. எனக்கு தெரியும், ஆனா சொன்னாலும் நீ நம்ப போறதில்ல, அது எதுக்கு, எப்படியோ நீ உயிர் தப்பிச்சு வந்துட்டியல்ல அதுவே போதுங்கிறாங்க கார்த்தி. ரேவதி பயந்து அழுதுகிட்டு இருக்காங்க. இனிமே பயப்படாத, எந்த கவலையும் இல்லை, நான் இருக்கேன்ல, இனிமே எங்க போறதா இருந்தாலும் தனியா போக வேண்டாம், சொல்லிட்டு போ. என் மேல இருக்கிற கோவத்துல நீ பாட்டுக்கு போயிட்டியா, அதை சாதகமா பயன்படுத்திக்கிட்டு உனக்கு எப்படியெல்லாம் ஒரு கஷ்டம் வந்திருக்கு பாத்தியா, இனிமேலாவது நீ எங்கேயும் தனியா போகாதேன்னு சொல்றாங்க கார்த்தி. சரி, யார் என்ன செஞ்சாங்கன்னு நமக்கு தெரியல, அதான் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குமல்ல, அவங்க பாத்துக்குவாங்க, இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் வான்னு ரேவதியை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறாங்க கார்த்தி. ரேவதி மலைப்பாறையிலேருந்து குதிச்சதுனால அவங்களுக்கு சரிச்ச காயமெல்லாம் ஆயிருக்குது. அந்த காயத்துக்கு ஹாஸ்பிட்டல் போய் மருந்து போட்டுட்டு திரும்ப ரூமுக்கு வராங்க. கார்த்திகோட வரும்போது ரேவதி ரொம்ப பயந்துட்டு வராங்க. ஏ ரேவதி என்ன பயம், நான் கூட இருக்கேன்ல, இனிமேல் பயப்பட வேண்டாம், தைரியமா இருங்க, நான் இருக்கிறேங்கிறாங்க கார்த்தி. இல்லை அவங்க யாரு என்னன்னே தெரியல, என்னை எதுக்காக கடத்துனாங்க, என்னை எதுக்கு கொல்ல பார்த்தாங்க, ஒரு குடோனுக்கு கடத்திக்கிட்டு போய் என்னை கட்டி போட்டு கத்தியை வச்சு மிரட்டுனாங்க. அப்போ யாரோ ஒரு மேடமாமே, அந்த மேடத்துக்கிட்ட ஃபோன் வந்துகிட்டே இருந்தது. கொஞ்ச நேரத்தில் கொன்னுடுங்க, 2 மணி நேரம் டைம் கொடுங்க, 3 மணி நேரம் டைம் கொடுங்கன்னு கேட்டுட்டு இருந்தாங்க. அடுத்தது தட்டி துப்புன்னு உடனே மலைச்சரிவுலேருந்து தள்ளி விட்டு கொன்னுடுங்கன்னு சொல்லிட்டாங்க. அப்படி யார் எனக்கு அப்படி ஒரு விரோதி இருப்பாங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. அப்படி யார் அந்த விரோதின்னு எனக்கு தெரியல, யாரா இருக்குமோன்னு எனக்கு பயமா இருக்குதுங்கிறாங்க ரேவதி. நீ ஒன்றும் பயப்படாத, அதான் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டோமல்ல, அவங்க பார்த்துக்குவாங்க ரேவதி. சரி ரேவதி, உங்கள் அம்மா ஃபோன் பண்ணினாங்க, உனக்கு ஃபோன் பண்ணி நீ ஃபோன் எடுக்கலைங்கிறக்காக எனக்கு தான் ஃபோன் பண்ணாங்க. அந்த நேரத்தில் தான் நான் உன்னை காணும்னு தேடிக்கிட்டு இருந்தேன். சரி நான் ரூமுக்கு போனதுக்கு அப்புறமா ரேவதி கிட்ட ஃபோனை கொடுக்குறேன்னு சொன்னேன். இந்தா நீ உங்கள் அம்மா கிட்ட பேசு, உனக்கும் கொஞ்சம் ஆறுதலாக இருக்குமல்லங்கிறாங்க கார்த்தி. அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுறதுக்கு என்னோட ஃபோன் அங்கேயே தொலைச்சிட்டேங்கிறாங்க. கார்த்தி அந்த ஃபோனை எடுத்துகிட்டு வந்துட்டேங்கிறாங்க. சரி சரி அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, இந்தாங்க என்னோட ஃபோன்லேருந்து அம்மா கிட்ட பேசுங்கன்னு சொல்கிறாங்க கார்த்தி. முக்கியமான விஷயம், நீ அம்மா கிட்ட எந்த விஷயத்தையும் சொல்லிடாத. இங்கே நடந்தது, நீ கொஞ்ச நேரம் காணாமல் போனது, இதை பற்றியெல்லாம் நான் இது வரைக்கும் உங்கள் அம்மா கிட்ட நான் சொல்லவே இல்லை. அதனால அத்தைக்கும் மாமா இவங்க எல்லாத்துக்கும் இந்த விஷயம் தெரிஞ்சால் ரொம்ப சங்கடப்படுவாங்க, அவங்க கிட்ட சொல்லிடாதீங்கிறாங்க கார்த்தி. கார்த்தி சாமுண்டீஸ்வரிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. சொல்லுங்க மாப்பிள்ள, ரேவதி வந்துட்டாளா அப்படின்னு கேட்கவும், இதோ ரேவதி பக்கத்தில் தான் இருக்கா, அவகிட்ட கொடுக்குறேன் பேசுங்கன்னு சொல்லி ரேவதி கிட்ட ஃபோனை கொடுக்குறாங்க கார்த்தி. ரேவதி ஃபோனை வாங்கினதுமே சாமுண்டீஸ்வரி குரல் கேட்டதும் அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன ரேவதி என்னாச்சு, ஏன் அழுகிற, எதுக்கு அழுகிற, மாப்பிள்ளை உன் பக்கத்துல தானே இருக்காரு, ஏதோ பயந்த மாதிரி அழுகிறியே, என்னாச்சுன்னு கேட்குறாங்க சாமுண்டீஸ்வரி. இல்லைம்மா உங்களை பார்க்கணும் போல இருக்கு, நான் வந்து 4-5 நாள் ஆச்சு இல்லையா, உங்களை பார்க்காம என்னமோ மாறி இருக்கு, அதுதான் உங்க குரல் கேட்டதும் எனக்கு அழுகாச்சு வந்துருச்சுங்கிறாங்க ரேவதி.
ஓ
அப்படியா, நீயும் மாப்பிள்ளையும் சந்தோஷமா தானே இருக்கீங்க, உன்னை நல்லா தானே பாத்துக்கிறாருன்னு கேட்குறாங்க சாமுண்டீஸ்வரி.
அவர்
ரேவதி கார்த்தியை பார்க்குறாங்க.
கார்
கார்த்தி ரேவதியை பார்க்கவும் ரேவதி ஆமாம்மா என்ன நல்லா வச்சுக்கிறாருன்னு சொல்றாங்க. அப்புறம் என்ன எதுக்கு அழுகிற அப்படின்னு சாமுண்டீஸ்வரி கேட்கவும், இல்லம்மா உங்களை எல்லாத்தையும் பார்க்கணும் போல இருக்கு, நாங்கள் இன்னைக்கே கிளம்பி வரோமாங்கிறாங்க. அப்படியா, சரி கிளம்பி வாங்க, மாப்பிள்ளை என்ன சொல்றாருன்னு கேட்கவும் அவரும் கிளம்பலான்னு சொல்லிட்டாங்கிறாங்க. அப்போ சரி கிளம்பி வாங்கன்னு சொல்லிடுறாங்க சாமுண்டீஸ்வரி.
சரி
சரிம்மா ஃபோனை வைக்கிறேன்னு சொல்லி ரேவதி ஃபோனை வச்சிடுறாங்க. திரும்பவும் கார்த்தியை பார்க்குறாங்க ரேவதி.
நான்
யாருக்கும் எந்த துரோகமும் பாவமும் பண்ணல, ஆனால் என்னை யார் இந்த ஏற்காட்டில் இப்படி கடத்த சொல்லியிருப்பாங்க, என்னை கடத்திக்கிட்டு கொல்ற அளவுக்கு துணிஞ்சிருக்காங்கன்னா அப்படி ஒரு எதிரி எனக்கு யாருன்னு கேட்குறாங்க ரேவதி.
போய் அது
ஏன் நினச்சி கவலைப்படாத ரேவதி, அதான் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோமல்ல, அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க.
இதுக்கு
காரணமானங்க ஆறு ரவுடியை வச்சு உன்னை கடத்திக்கிட்டு போய் அடுத்தது உன்னை கொல்லாத அளவுக்கு போயிருக்காங்கன்னா அவங்க எப்படிப்பட்டவங்களா இருப்பாங்கன்னு கூடிய சீக்கிரம் போலீஸ் கண்டுபிடிச்சு உன் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துவாங்க.
அப்
இப்போ யாருங்கிறது உனக்கு எனக்கு எல்லாத்துக்குமே நல்லா தெரியுமல்லங்கிறாங்க கார்த்தி. கார்த்தி மாயா தான் இந்த வேலையை பார்த்தாங்கன்னு சொன்னாலும் ரேவதி நம்ப போறதில்ல. ரேவதிக்கு எப்போவோ உண்மை தெரியுற எனக்கு தெரியட்டும், நம்ம சொன்னாலும் நம்ப மாட்டா. சரி ஏன் அவன் மனசை கலைக்கணும்னு நினைச்சுக்கிட்டு கார்த்தி அமைதியா இருந்துக்கிறாங்க.
மறு
உசுறு திரும்பி வந்த மாதிரி ரேவதி பயத்திலேயே கார்த்திக்கு பக்கத்துல நெருங்கி உட்காந்துருக்காங்க. இதை பார்த்த கார்த்தி, நீ ரொம்ப பயந்துருக்க, பயப்படாத, நான் உங்க பக்கத்துல இருக்கேன், நீ ரெஸ்ட் எடு, வேணா கொஞ்ச நேரம் தூங்குங்கிறாங்க.
ரேவதி
ரேவதியும் கார்த்தி கையை இறுக்கமா பிடிச்சிட்டு உட்காந்துருக்காங்க. கார்த்தியும் ரேவதியும் பக்கம் பக்கமா நெருக்கமா உட்காந்துருக்கிறதா பார்த்த மாயா, ச்சே நாம நினைச்சது ஒன்று நடக்கிறது ஒன்று, நாம போட்ட பிளானை இப்படி இந்த டிரைவர் பையன் தவிடு பொடி ஆக்குவான்னு நினைச்சு கூட பார்க்கலையே. இந்நேரம் மட்டும் ரேவதி செத்து தொலைஞ்சிருந்தானா அவ எலும்பை கூட எண்ணெய் எடுத்திருக்க முடியாது. இவன் ஒரு கொலைகாரன் குற்றவாளின்னு சொல்லி இவனை நிறுத்தி இவனுக்கு தண்டனை கொடுத்துருக்கலாம். சாமுண்டீஸ்வரி குடும்பமே இவனை வெறுத்து விரட்டி அடிச்சிருப்பாங்க. அதுக்கு வழி இல்லாம போச்சேன்னு நினைக்கிறாங்க மாயா. சரவணன் ஏற்காட்டுக்கு வந்திருக்காங்க. வந்துட்டு கார்த்திக்கு ஃபோன் பண்ணுறாங்க. கார்த்தி, ரேவதி தான் நாங்கள் தேடிட்டு இருக்கிறோங்கிறாங்க. கார்த்தி தகவல் சொல்லிடுறாங்க. இல்லைங்க ரேவதியை நானே கண்டுபிடிச்சி கூட்டிகிட்டு வந்துட்டேங்கிறாங்க. அப்படியா, ரொம்ப சந்தோஷம் கார்த்தி.
யார்
யார் ரேவதியை கடத்தினாங்கன்னு உங்களுக்கு தெரியுமான்னு கேட்குறாங்க. சார் அதை பற்றி இப்போ பேச வேண்டாம், நம்ம ஊருக்கு போனதுக்கு அப்புறமா அதை பற்றி பேசிக்கலாம். ஆள் யாருன்னு எனக்கு தெரியும், நான் அடையாளம் காட்டுறேங்கிறாங்க கார்த்தி. ஓ அப்படியா, சரி கார்த்தி, கரெக்டான நேரத்தில் காட்டி கொடுங்க, கையுங்காலும் முட்டிக்கு முட்டி தட்டி போடுறேங்கிறாங்க சரவணன்.
கரெக்ட்
சார் நாங்கள் இன்னைக்கு ஊருக்கு கிளம்பி வந்துடுவோம், அங்கே மகேஷை பற்றின தகவல் ஏதாவது தெரிஞ்சதான்னு கேட்குறாங்க கார்த்தி. நாங்களும் தேடிக்கிட்டு தான் இருக்கோம் கார்த்தி, முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கோம், இன்னும் முடியல, சீக்கிரம் அநேகமாக கண்டுபிடிச்சிடுவோன்னு சொல்கிறாங்க சரவணன்.
கூடிய
கார்த்தி ரேவதி ரெண்டு பேரும் ஷேப்பாக ஊருக்கு போயிடுறாங்க. அங்கே போனதுக்கப்புறம் சாமுண்டீஸ்வரியை பார்த்துட்டு, இருங்க ரெண்டு பேரும் வெளியூர் போயிட்டு வந்திருக்கீங்க, ஆரத்தி எடுக்கணும்னு சொல்லி ஆரத்தி எடுத்து வீட்டுக்குள்ளே கூப்பிடுறாங்க. ரேவதி என்னது காலெல்லாம் அடிபட்டிருக்கே, என்னாச்சு?
கை அச்சு
வர்ற வழியில ஒரு சின்ன ஆக்சிடென்ட், வேற ஒன்றும் இல்லை, பயப்படுற அளவுக்கெல்லாம் எதுவும் இல்லைன்னு சொல்கிறாங்க கார்த்தி. அப்படியா, ஏதோ நல்ல வேலை மாப்பிள்ள, தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போச்சுன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி ரேவதிக்கு கை கால் சர்க்கிளோட போச்சு, ஏதாவது ஆபத்தாகி அடிபட்டு இருந்தா என்ன ஆகுறதுங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி.
வேறு
ரேவதி கார்த்தியை பார்க்குறாங்க. கார்த்தி ரேவதி ரெண்டு பேரும் ரொமான்ஸாக இருக்காங்க. இதை பார்த்த சாமுண்டீஸ்வரி சந்தோஷப்படுறாங்க. பார்த்தீங்கல்ல, ஹனுமன் போயிட்டு வந்தா ஒரு மாற்றம் கிடைக்குன்னு சொன்னனால நான் சொன்ன மாதிரியே நடந்துருச்சா அப்படின்னு ராஜராஜன் கிட்ட கேட்குறாங்க. ஆமா ஈஸ்வரி, எனக்கும் இப்போ தான் பார்க்கறதுக்கு சந்தோஷமா இருக்கு.
ஆங்க
ரேவதி கார்த்தி கையை பிடிச்சிக்கிட்டே போறால, விட்டு விலகாத நெருக்கமா போறதை பார்க்கும்போது எனக்கே மகிழ்ச்சியா இருக்குதுங்கிறாங்க ராஜராஜன். ராஜராஜன் மயில் வாகனம் ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. மாமா நீங்க சொன்ன மாதிரியே ஹனிமூன் போயிட்டு வந்ததும் எவ்வளவு சந்தோஷமா இருக்காங்க, அடுத்த ட்ரிப்பு நாங்க ரெண்டு பேரும் போறோம் மாமான்னு கேட்குறாங்க.
மாப்பிள்ள
உங்களையும் ரோஹிணின்டா அன்னைக்கே சாமுண்டீஸ்வரி போயிட்டு வர சொன்னால நீங்க தான் போக மாட்டேன்னு உங்களுக்கு நீங்க கவலைப்படாதீங்க மாப்பிள்ள, இந்த மாசத்துலேயே உங்களுக்கும் டிக்கெட் போட்டு தரோம், போயிட்டு வாங்கங்கிறாங்க ராஜராஜன்.
ஐயா
ரோஹிணியும் நானும் ஹனிமூன் போறோமா அப்படின்னு குசியா போறாங்க மயில் வாகனம்.
சந்திரா
சந்திராவும் ரோஹிணியும் ரேவதியை பார்க்கறதுக்காக அவங்க ரூமுக்கு போறாங்க. ரேவதி விருப்பமே இல்லாம கல்யாணத்தை பண்ணி வச்சா எங்க அக்கா, அடுத்தது உனக்கு இஷ்டமே இல்லாம ஹனிமூனுக்கு அனுப்பி வச்சாங்க.
அங்க
போயிட்டு திரும்பி வரும்போதே நீ எப்படியும் அந்த டிரைவர் பையில வேண்டா வெறுப்பா வெறுத்து ஒதுக்குவேன்னு நினைச்சேன். ஆனா நீ என்னடானா இப்ப டிரைவர் பையல் கூட சேர்ந்து வந்திருக்கியே, அவன் என்ன உன்னை கூட்டிட்டு போய் ஏதாவது சொல்லி கிள்ளி மிரட்டினானான்னு கேட்குறாங்க சந்திரா. சித்தி அவரை பத்தி அப்படி தப்பு தப்பா பேசாதீங்கிறாங்க ரேவதியும்.
இதை கேட்டது
அதிர்ச்சியில பிரமிச்சு போய் நிக்கிறாங்க சந்திராவும் ரோஹிணி.
கே
ரேவதி உனக்கு என்ன புத்தி கித்தி கெட்டு போச்சா? அந்த டிரைவர் பையன் உன்னையும் மயக்கி வச்சுட்டானா?
அங்க கூட்டிட்டு போய் உன் புத்தியை மாத்திட்டான்னு நினைக்கிறேன். அதான் நீ இப்போ அவனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்க.
1000
தான் சொல்லு ரேவதி, அவன் உன்னை ஏமாத்தி தான் கல்யாணம் பண்ணியிருக்கான். அந்த சொத்துக்கெல்லாம் ஆசைப்பட்டு தான் உன்னை கல்யாணம் பண்ணாங்கிறத நீ முதல்ல புரிஞ்சுக்கோங்கிறாங்க சந்திரா. சித்தி, நீங்க அவரை பத்தி தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க. என்கிட்ட இருக்கிற பணம் காசோ சொத்தோ அவருக்கு பெருசு இல்லை. அதுக்கு ஆசைப்பட்டவரும் அவர் கிடையாது. அவர் என் மேல உண்மையான அன்பு வச்சிருக்காரு. அவரை பத்தி யாரும் எதுவும் சொல்லாது. அவரை பத்தி இப்ப நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன்.
அவங்க
அவர் மாதிரி ஒரு நல்லவர் கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணுங்கிறாங்க ரேவதி. இதை கேட்டதும் அதிர்ச்சி அடைந்த சந்திரா உடனே மாயாவுக்கு ஃபோன் பண்ணி அங்க நடந்த விவரத்தை கேட்கறாங்க.
மாயா
அங்க நடந்த கதைகளை ஒவ்வொன்றா சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்ட சந்திராவுக்கு சரியான கோவம் வருது.
டிரைவர்
டிரைவர் பையிலையும் ரேவதியும் பிரிச்சு விடுவேன்னு பார்த்தா நீ என்ன சேர்த்து வச்சு அனுப்பிச்சு வச்சிருக்க?
நீ.
பண்ண முட்டாள் காரியத்தினால இப்ப ரெண்டு பேரும் ஜோடி பிரியாம ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டோம்னு சொல்லி கை கோர்த்துக்கிட்டு சுத்திட்டு இருக்காங்க. எனக்கு பார்க்கும்போது எப்படி எரிச்சலா இருக்கு தெரியுமாங்கிறாங்க சந்திரா.